ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to our channel.
நான் பத்ரியா.
நான் அத்தியா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நோன்பு கஞ்சி. ரமலான் நோம்பில் நம்ம இஃப்தாருக்கு முக்கியமாக நம்ம சாப்பிட்றது எதுன்னா நம்ம நோன்பு கஞ்சி தான். அது இல்லாமல் இஃப்தாரே இருக்காது. அதுவும் இந்த ரமலானில் மட்டும்தான் அந்த நோன்பு கஞ்சி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாம் நினைப்போம். அப்படிலாம் இல்லை, நம்மளே வீட்டில் ஈஸியாக அந்த நோன்பு கஞ்சி செய்யலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நோன்பு கஞ்சி செய்ய தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் ஊற வச்சுக்கலாம். பச்சை பட்டாணி, கொண்டக்கடலை அதெல்லாம் வந்து ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுக்கலாம். அப்புறம் பச்சரிசி ஒரு கப்பு, அதில் பாதி அளவு வந்து பாசிப்பயிறு எடுத்து நல்லா ஊற வச்சுக்கலாம். வாஷ் பண்ணி நல்லா ஊர்தான் ஊறினா தான் கஞ்சி வந்து நல்லா குழஞ்சி இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுக்கலாம். குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ரெண்டு பட்டை எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு வதக்கிக்கலாம். அதோட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நறுக்கி வச்சுக்கலாம். அதை இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வர வர நல்லா வதக்கிக்கலாம். ரொம்பவே ஈஸியாக சிம்பிளாக வீட்டிலே செஞ்சிடலாம் நோம்பு கஞ்சி. இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வதங்கினதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து அதோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். அதோட நம்ம நறுக்கி வச்சுருக்க ஒரு சின்ன மீடியம் சைஸ் தக்காளியை போட்டுக்கலாம். இதுக்கு தக்காளி அவ்வளோக்கா தேவையில்லை. ஸோ ஒரு சின்ன தக்காளி மட்டும் சேர்த்துக்கிட்டால் போதும். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம் எண்ணெயில். இப்போ ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவு புதினா எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணி அதையும் சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். அதோட காரத்துக்கு தேவையான ரெண்டு மிளகா சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்ந்து ஓரளவு நல்லா வதங்கட்டும். அதோட நம்ம ஊற வச்சு வச்சுருக்க பச்சை பட்டாணி, கொண்டக்கடலை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அது ஒரு மூணு மணி நேரமாவது நல்லா ஊறினா தான் நல்லா வெந்து வரும். எல்லாத்தையும் சேர்த்து எண்ணெயில் ஒரு வதக்கு நல்லா வதக்கிக்கலாம்.
இதுதான் போடணும்னு இல்லை, கேரட்டு பீன்ஸ் எது வேணால் சேர்த்துக்கலாம். இதுன்னு இல்லை, சிக்கன் மட்டன் சேர்த்தா கூட கைமா கஞ்சி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கிட்டோம். அதில் வந்து பாதி அளவுக்கு பாசி பயிர் எடுத்துக்கலாம். நல்லா ஊற வச்சு அதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு கப் பச்சரிசிக்கு ஆறு கப்பு தண்ணி சேர்த்தா கரெக்டாக இருக்கும். நல்லா குழஞ்சி நல்லா ரெடியாக இருக்கும். ஆறு கப் தண்ணியே வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி குக்கர் மூடி போட்டு வேக வச்சிட வேண்டியதான். ரொம்பவே ஈஸியாக சிம்பிளாக வீட்டிலேயே செஞ்சிடலாம் நோன்பு கஞ்சி. உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஒரு ஆறு விசில் வந்தால் நல்லா வெந்து கரெக்டாக இருக்கும். அது வேகிற கேப்பில் நம்ம தேங்காய் எடுத்து துருவி தேங்காய் பால் எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்குவோம். எல்லாம் ரெடியாக வெந்து வந்தோடனே தேங்காய் பால் ஊற்றி இறக்கிற வேண்டியதான். ரொம்பவே டேஸ்டான நோன்பு கஞ்சி ரெடி.
நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டிலே ஈஸியாக நம்ம நோன்பு கஞ்சி செஞ்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, அஸ்ஸலாமு அலைக்கும்.